அனைவருக்கும் வணக்கம். வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரதம் கடைபிடிக்கும் முறை. முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடும் நன்னாளாகும். இந்நாளையே நாம் வைகாசி விசாக திருநாளாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்கிறவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதைப் போல வைகாசி விசாக விரதம் இருப்பதற்கும் முறை உள்ளது. வைகாசி விசாகத்தன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் வழிபாடு மட்டும் செய்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டாலே அவரின் அருள் கிடைக்கும். விசாக நட்சத்திரம் ஞானத்திற்கு உரிய நட்சத்திரம் என்பதால் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த முருகனை ஞான பண்டிதன் என அழைக்கிறோம். வைகாசி விசாகத்தன்று எந்த முறையில் முருகனை வழிபட வேண்டும் என்பதனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
விசாக நட்சத்திரம் முருக
முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாகும். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுவதால் இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானதாகும். பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும் என்பார்கள். வைகாசி விசாக விரத பலன்கள். கோடை காலத்தில் நிறைவாக வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதமாகும். அதேபோல் நம்முடைய வாழ்வில் நம்மை வாட்டி வதைக்கும் பலவிதமான துன்பங்களை போக்கி வாழ்வில் குழுமையும் தரக்கூடிய விரதம் வைகாசி விசாகம் விரதமாகும். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள் தீராத பிரச்சனை இருப்பவர்கள், தொழில் வியாபாரம் வேலை என வாழ்க்கையில் எதிலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்கிறவர்கள் வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்தால் நிச்சயம் அந்த குறை நீங்கும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனிடம் முறையிட்டால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கை. வைகாசி விசாக விரத முறைகள். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல் விரதத்தை துவங்கிவிட வேண்டும். முடிந்தவர்கள் இருவேளையும் கோவிலுக்கு சென்று வரலாம். முடியாதவர்கள் மாலையில் மட்டுமாவது கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாம். வீட்டில் murugan விக்கிரகம், வேல் வைத்திருப்பவர்கள் சிறிது பால் ஊற்றி அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம்.
படம் மற்றும் வைத்திருப்பவர்கள் பாலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் murugan கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் பால் பழம் அல்லது ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். muruganukku நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் ஆகியவை படைக்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக சர்க்கரை கலந்த பால் படைத்து வழிபடலாம். மாலையில் வீட்டில் murugan படத்திற்கு முன் நெய் விளக்கேற்றி muruganukkuரிய கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் போன்ற பதிகங்களை படிக்கலாம். பிறகு muruganukku நெய்வேத்தியமாக படைத்த பொருட்களை பிரசாதமாக சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர், மோர், பானகம், குடை, விசிறி, செருப்பு போன்ற பொருட்களை தானமாகவும் வழங்கலாம். அன்றைய தினம் மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது muruganin மனதை குளிரச் செய்யும். இன்றைய பதிவில் வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரதம் கடைபிடிக்கும் முறையினை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இந்த தகவலோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறோம். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு ommuruganthunai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.